ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமை திதி அன்று முதல் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவமி திதி வரை ஒன்பது நாளைக்கு ஆஷாட நவராத்திரி ஸ்ரீ வராகியம்மா திருவிழா. ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமை திதி அன்று முதல் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவமி திதி வரை ஒன்பது நாளைக்கு ஆஷாட நவராத்திரி ஸ்ரீ வராகியம்மா திருவிழா அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த பூஜை முறைகள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது அமாவாசை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை வீடு முழுவதும் மஞ்சள் பொடி, கல்லுப்பு, பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா வீடை கழுவி விட்டுறணும். மஞ்சள் பொடியும் பச்சை கற்பூரம் சேர்த்து உங்க வீட்டு நிலவாசப்படியில மூன்று கோடுகள் வரைந்து குங்குமம் வைக்கணும். கீழே மேலே நடுப்புறத்துலையும் பூஜாரை சாமி படம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அதுலேயும் மஞ்சள் பொடி பச்சை கற்பூரம் கலந்து நீங்க வந்து குங்குமம்லாம் வைக்கணும். பூஜை அறையில சூளை ஒன்று வரைஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதை நீங்க வியாழக்கிழமையே முடிச்சிடணும். அமாவாசை மறுநாள் தான் பூஜை ஆரம்பிக்கிறது. அதாவது சனிக்கிழமை அமாவாசை வெள்ளிக்கிழமை இருக்கு, சனிக்கிழமை தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா? பூஜைக்கு அதாவது பூஜைக்கு முதல் நாள் சனிக்கிழமை அதிகாலையில நீங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நீங்க குளிச்சுட்டு கரெக்டா சரியாக ஆறு மணிக்கு காத்தால ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியில நிலவாசப்படியில வாழையில வெத்தலை பாக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தேங்காய் பழம் வைக்கணும், சரிங்களா? சூடம் பத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு கணபதியை நினைச்சுக்கிட்டு சூரிய பகவானுக்கு தீபதீபம் காமிக்கணும். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் உள்ள பிள்ளையாருக்கு நல்லா தீப தூபம் காமிச்சிட்டு அம்பாளை வீட்டுக்கு அழைக்கணும். அம்பாள் வாங்க, எழுந்தருளி எங்க வீட்டுக்கு அமர்ந்து அசாட் நவராத்திரி திருவிழா முழுவதும் எங்க வீட்டில் அமர்ந்து எங்க பூஜையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு வந்து அம்பாள்கிட்ட சொல்லி பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும்னா, பூஜைக்கு தேவையான பொருட்கள், நடுவுல ஒரு குத்து விளக்கு, ஐந்து முக விளக்கு, ஒரு பக்கம் கலசம் பித்தளை தட்டுல வைக்கணும், சரிங்களா? இன்னொரு பக்கம் இன்னொரு பித்தளை தட்டுல அரும்புல் பரப்பி அதுல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு நீங்க வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் எப்பவுமே மஞ்சள்ல பச்சை கற்பூரம் கலந்துதான் நீங்க வைக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் குத்து விளக்குக்கு முன்னாடி இரண்டு மஞ்சள், ஒன்று வந்து குலதெய்வத்துக்கு, ஒன்று varahi அம்மாவை கொஞ்சம் பெரிய மஞ்சளா பிடிச்சு பிள்ளையார் மாதிரியே பிடிச்சு நீங்க வைக்கணும். வச்சு பூஜையை ஆரம்பிக்கணும், சரிங்களா? பூஜைக்கு வந்து மினிமம் மூன்று விளக்கு, மூணு பித்தளை தட்டு, மூன்று பித்தளை தட்டுல தட்டுல கொஞ்சம் தண்ணீர் ஜலம் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அபிஷேக பன்னீர், மூணு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு மஞ்சள் பொடி போட்டு, அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் அதை அப்படியே அலங்கரிச்சு நடுவுல களிமண் வச்சு அதுக்கு மேல் மண் விளக்கு வச்சு ஆமணக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் கலந்து தான் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி மினிமம் மூணு விளக்கு, அதற்கு மேலே உங்கள் விருப்பம் அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி வைக்கலாம், சரிங்களா? இதுதான் தீப முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பித்தளை தட்டுல, ஒரு பித்தளை தட்டுல பசுஞ்சான விபூதி பூஜை ஜாமான் கடையில வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கேபி நம்பூதிரி விபூதின்னு விற்கும். அதை வாங்கிட்டு அதை நல்லா பரப்பிட்டு ஊதுபத்தி குச்சியால ஓம் அப்படின்னு எழுதணும். எழுதி அந்த ஓம்க்கு சுத்திலும் கம் கணபதி நமக அப்படின்னு எழுதணும். இன்னொரு பித்தளை தட்டுல தாளம்பு குங்குமம் விற்கும். அதை வாங்கி நல்லா பரப்பிட்டு அதை ஊதுபத்தி குச்சியால ஓம் எழுதி ஐம் குளோம் ஐம் varahi நமக அப்படின்னு எழுதிடணும். எழுதி பூஜையில வச்சிடணும், சரிங்களா? அம்பாள் கலசத்துல இருக்கிறனால கலசத்துக்கு அல்லது ஐந்து முக திருவிளக்குக்கு பூ அல்லது குங்குமத்தால அர்ச்சனை பண்ணணும் தினசரி. இதை ஃபாலோ பண்ணிக்கணும். காத்தால ஜபம், ஈவினிங் பூஜை. விக்கிரகம் வச்சிருக்கவங்க அபிஷேகம் பண்ணிருங்க, அப்பயும் இந்த கலசம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்றது உங்களுக்கு அம்மாள் வந்து எழுந்தருளி உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணுவாங்க.
கலச செம்புல வந்து தண்ணீர், பன்னீர், மஞ்சள் பொடி, ஜாதி பத்திரிப்பூ, ஜாதிக்காய், எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் லேசா ஜவ்வாதி பொடி போடணும். ஒன்பது மாயில வச்சு தேங்காய் வ தேங்காயில மஞ்சள் தடை வச்சு நீங்க கலசம் செட் பண்ணணும். இதுதான் பூஜை செட்டப்பு. அம்பால ஆராய்க்கிறதுக்கு முன்னாடி கணபதி தியானிச்சுக்கிட்டு கணபதி பூஜை முறையில் குழுவில் போடுவேன். என்னென்ன ஸ்லோகன்றது போடுவேன். கணபதி பூஜை முடிச்சுட்டு தான் அம்பாள் பூஜை ஆரம்பிக்கணும், சரிங்களா? அந்த என்னென்ன ஸ்லோகம் போட்டு கணபதிக்கு நீங்க அர்ச்சனை பண்ணணும். பித்தளை தட்டில் அரும்புள்ள வச்சு வஞ்ச பிள்ளையார் செட் பண்ணிக்கிங்க இல்லையா, அதுல நீங்க அர்ச்சனை பண்ணணும். தினசரியே பண்ணிட்டு தான் நீங்க பூஜை ஆரம்பிக்கணும். அடுத்து குலதெய்வம் குருவை நினைச்சுக்கிட்டு அம்பாளை ஃபர்ஸ்ட் அம்மா தாயை மாசற்ற மனத்துடனே ஸ்ரீ varahi அம்மாவை பூஜிக்கிறேன், வந்து எழுந்தருளுங்கள் அப்படின்னு அவங்ககிட்ட மனதுல பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த பிரார்த்தனையானது அம்பாள் மனம் குளிர்ந்து எழுந்தருளுவாங்க. அம்மா வந்து இந்த ஒன்பது நாளும் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினரா, அதாவது பெத்த தாயும் தகப்பனா பார்க்கணும். டெய்லி அவங்கள தாய் உங்க அம்மா அப்பா எப்படி பார்த்துப்பீங்களோ அது மாதிரி நீங்க பார்த்துக்கணும். பார்த்துட்டு பூஜை முடிஞ்சதும் உங்க வீட்டுல யார் பெரியவங்க இருக்காங்களோ, அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். மனைவிமார்கள் கணவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கணும். குழந்தைகள் தாய் தகப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இது தினசரி ஃபாலோ பண்ணணும். இந்த பூஜைக்கு மஞ்சள் நிற ஆடை அல்லது சிகப்பு நிற ஆடை தான் உபயோகப்படுத்தணும். செருப்பு போடக்கூடாது ஒன்பது நாளைக்கும். ஆஹ் சுத்தபத்தமா இருந்துதான் விரதம் பூஜை அனுஷ்டிக்கணும். அவங்கவுங்க உடல் சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு ஒருவேளை சாப்பிடாம இருக்கலாம். பால், பழம், சுண்டல் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு நீங்க விரதம் அனுஷ்டிக்கலாம். இந்த பூஜையானது அம்பாலே அருளியது, பண்ணுங்க, நல்லா இருக்கும். படையல் முதல் நாள் சக்கரை பொங்கல், அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் வைக்கணும், வச்சு பூஜை பண்ணணும். மற்றபடி பேரிச்சம்பழத்தை தேன் விட்டு வச்சுக்கோங்க. மாதுளம்பழம் தேன், வெள்ளம் மொச்சு அவிச்சு அதில் தேன் கலந்து, கருப்பு மொச்சை அவிச்சு தேன் கலந்து, கிழங்கு வகைகள் சக்கரவள்ளி கிழங்கு, கோரக்கிழங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் வைக்கலாம். தேங்காய் தீபம் ஒன்று தனியாக ஏற்றிக்கோங்க, சரிங்களா? பூஜை ஆரம்பிக்கிற முன்னாடி பிள்ளையார் கோயில்ல போய் செதறகாயை உடைக்கணும். செதறகாயை உடைச்சிட்டு நான் அந்த மாதிரி பத்து நாள் விரதம் அனுஷ்டிக்க போறேன், பிள்ளையாரே கூடவே இருந்து எந்த தங்கு தடையின்றி நீங்க இந்த பூஜையை நடத்தி கொடுங்க அப்படின்னு பிள்ளையார்ட்ட வேண்டிக்கணும். இதுதான் பூஜை முறையில்.
அந்த பூஜை பண்ணி அம்பாள் அனுகிரகம் பெற்று வாழ்க வளமுடன். ஸ்லோகங்கள்லாம் நான் வந்து குழுவில் போடுவேன். ஒன்பது நாள் இதே பூஜை முறை தான் போடுவேன். கேட்டு நீங்கள் பூஜை பண்ணிக்கோங்க. அம்பாள் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். அம்பாள் கூடவே இருந்து உங்க கூடவே இருந்து தாயா இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை சேமப்படுத்துவாங்க. ஆஹ் இதான் அடியனுடைய ஆசை, அம்பாளோட விருப்பம் அதுதான். ஆஹ் எல்லா விவரம் சொல்லிட்டேன். ஏதாவது நம்பர்னா வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதில் கேளுங்க, விவரம் சொல்கிறேன். அவ்வளோதான். பூஜை பண்ணுங்க, சேமமா இருங்க. பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ varahi மைந்தன் மணிகண்டன். வணக்கம். ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமாள் துணை. ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமை திதி அன்று முதல் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவமி திதி வரை ஒன்பது நாளைக்கு ஆஷாட நவராத்திரி ஸ்ரீ வராகியம்மா திருவிழா அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த பூஜை முறைகள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது அமாவாசை வெள்ளிக்கிழமை ஆரம்பிக்குது. வியாழக்கிழமை வீடு முழுவதும் மஞ்சள் பொடி, கல்லுப்பு, பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா வீடை கழுவி விட்டுறணும். மஞ்சள் பொடியும் பச்சை கற்பூரம் சேர்த்து உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் மூன்று கோடுகள் வரைந்து குங்குமம் வைக்கணும். கீழே மேலே நடுப்புறத்துலையும் பூஜாரை சாமி படம் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு அதுலேயும் மஞ்சள் பொடி பச்சை கற்பூரம் கலந்து நீங்கள் வந்து குங்குமம்லாம் வைக்கணும். பூஜை அறையில் சூளை ஒன்று வரைஞ்சிக்கோங்க, சரிங்களா? அதை நீங்கள் வியாழக்கிழமையே முடிச்சிடணும். அமாவாசை மறுநாள் தான் பூஜை ஆரம்பிக்கிறது. அதாவது சனிக்கிழமை அமாவாசை வெள்ளிக்கிழமை இருக்கு, சனிக்கிழமை தான் பூஜை ஸ்டார்ட் பண்ணணும், ஓகேங்களா? பூஜைக்கு அதாவது பூஜைக்கு முதல் நாள் சனிக்கிழமை அதிகாலையில் நீங்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நீங்கள் குளிச்சுட்டு கரெக்டாக சரியாக ஆறு மணிக்கு, காத்தால ஆறு மணிக்கு வீட்டுக்கு வெளியில நிலவாசப்படியில் வாழையில வெத்தலை பாக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு தேங்காய் பழம் வைக்கணும். சரிங்களா? சூடம் பத்தியெல்லாம் வச்சுக்கிட்டு கணபதியை நினைச்சுக்கிட்டு சூரிய பகவானுக்கு தீபதீபம் காமிக்கணும். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலவாசல் உள்ள பிள்ளையாருக்கு நல்லா தீபதீபம் காமிச்சிட்டு அம்பாளை வீட்டுக்கு அழைக்கணும். அம்பாள் வாங்க, எழுந்தருளி எங்க வீட்டுக்கு அமர்ந்து அசாட் நவராத்திரி திருவிழா முழுவதும் எங்க வீட்டில் அமர்ந்து எங்க பூஜையை ஏற்றுக்கோங்க அப்படின்னு வந்து அம்பாள்கிட்ட சொல்லி பூஜையை ஆரம்பிக்கணும். பூஜைக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும்னா, பூஜைக்கு தேவையான பொருட்கள், நடுவுல ஒரு குத்து விளக்கு, ஐந்து முக விளக்கு, ஒரு பக்கம் கலசம் பித்தளை தட்டுல வைக்கணும். சரிங்களா? இன்னொரு பக்கம் இன்னொரு பித்தளை தட்டுல அரும்புல் பரப்பி அதுல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு நீங்க வைக்கணும். மஞ்சள் பிள்ளையார் எப்பவுமே மஞ்சள்ல பச்சை கற்பூரம் கலந்துதான் நீங்க வைக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் குத்து விளக்குக்கு முன்னாடி இரண்டு மஞ்சள், ஒன்று வந்து குலதெய்வத்துக்கு, ஒன்று varahi அம்மாவை கொஞ்சம் பெரிய மஞ்சளா பிடிச்சு பிள்ளையார் மாதிரியே பிடிச்சு நீங்க வைக்கணும். வச்சு பூஜையை ஆரம்பிக்கணும். சரிங்களா? பூஜைக்கு வந்து மினிமம் மூன்று விளக்கு, மூணு பித்தளை தட்டு, மூன்று பித்தளை தட்டுல தட்டுல கொஞ்சம் தண்ணீர் ஜலம் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் அபிஷேக பன்னீர், மூணு ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் நுணுக்கி போட்டு மஞ்சள் பொடி போட்டு, அதுக்கப்புறம் வந்து பூவெல்லாம் அதை அப்படியே அலங்கரிச்சு நடுவுல களிமண் வச்சு அதுக்கு மேல் மண் விளக்கு வச்சு ஆமணக்கெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், சுத்தமான செக்கு நல்லெண்ணெய் கலந்து தான் தீபம் ஏற்றணும். இந்த மாதிரி மினிமம் மூணு விளக்கு, அதற்கு மேலே உங்கள் விருப்பம் அஞ்சு ஏழு ஒன்பது அந்த மாதிரி வைக்கலாம். சரிங்களா? இதுதான் தீப முறை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பித்தளை தட்டுல, ஒரு பித்தளை தட்டுல பசுஞ்சான விபூதி பூஜை ஜாமான் கடையில வாங்கிக்கோங்க. இல்லைன்னா கேபி நம்பூதிரி விபூதின்னு விற்கும். அதை வாங்கிட்டு அதை நல்லா பரப்பிட்டு ஊதுபத்தி குச்சியால ஓம் அப்படின்னு எழுதணும். எழுதி அந்த ஓம்க்கு சுத்திலும் கம் கணபதி நமக அப்படின்னு எழுதணும். இன்னொரு பித்தளை தட்டுல தாளம்பு குங்குமம் விற்கும். அதை வாங்கி நல்லா பரப்பிட்டு அதை ஊதுபத்தி குச்சியால ஓம் எழுதி ஐம் குளோம் ஐம் varahi நமக அப்படின்னு எழுதிடணும். எழுதி பூஜையில வச்சிடணும். சரிங்களா?
அம்பாள் கலசத்தில் இருக்கிறனால கலசத்துக்கு அல்லது ஐந்து முக திருவிளக்குக்கு பூ அல்லது குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணணும். தினசரி இதை ஃபாலோ பண்ணிக்கணும். காத்தால ஜபம், ஈவினிங் பூஜை. விக்கிரகம் வச்சிருக்கவங்க அபிஷேகம் பண்ணிருங்க, அப்பயும் இந்த கலசம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்றது உங்களுக்கு அம்மாள் வந்து எழுந்தருளி உங்களுக்கு நல்ல அனுகிரகம் பண்ணுவாங்க. கலச செம்புல வந்து தண்ணீர், பன்னீர், மஞ்சள் பொடி, ஜாதி பத்திரிப்பூ, ஜாதிக்காய், எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறம் லேச ஜவ்வாதி பொடி போடணும். ஒம்பது மாயில வச்சு தேங்காய் வ தேங்காயில மஞ்சள் தடை வச்சு நீங்க கலசம் செட் பண்ணணும். இதுதான் பூஜை செட்டப்பு. அம்பால ஆராய்க்கிறதுக்கு முன்னாடி கணபதி தியானிச்சுக்கிட்டு கணபதி பூஜை முறையில் குழுவில் போடுவேன். என்னென்ன ஸ்லோகன்றது போடுவேன். கணபதி பூஜை முடிச்சுட்டு தான் அம்பாள் பூஜை ஆரம்பிக்கணும், சரிங்களா? அந்த என்னென்ன ஸ்லோகம் போட்டு கணபதிக்கு நீங்க அர்ச்சனை பண்ணணும். பித்தளை தட்டில் அரும்புல்ல வச்சு மஞ்சள் பிள்ளையார் செட் பண்ணிக்கிங்க இல்லையா, அதுல நீங்க அர்ச்சனை பண்ணணும். தினசரியே பண்ணிட்டு தான் நீங்க பூஜை ஆரம்பிக்கணும். அடுத்து குலதெய்வம் குருவை நினைச்சுக்கிட்டு அம்பாளை ஃபர்ஸ்ட் அம்மா தாயை மாசற்ற மனத்துடனே ஸ்ரீ varahi அம்மாவை பூஜிக்கிறேன், வந்து எழுந்தருளுங்கள் அப்படின்னு அவங்ககிட்ட மனதுல பிரார்த்தனை பண்ணிக்கணும். அந்த பிரார்த்தனையானது அம்பாள் மனம் குளிர்ந்து எழுந்தருளுவாங்க. அம்மா வந்து இந்த ஒன்பது நாளும் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினரா, அதாவது பெத்த தாயும் தகப்பனா பார்க்கணும். டெய்லி அவங்கள தாய் உங்க அம்மா அப்பா எப்படி பார்த்துப்பீங்களோ அது மாதிரி நீங்க பார்த்துக்கணும். பார்த்துட்டு பூஜை முடிஞ்சதும் உங்க வீட்டுல யார் பெரியவங்க இருக்காங்களோ, அம்மா அப்பா இருந்தாங்கன்னா அம்மா காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். மனைவிமார்கள் கணவன் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கணும். குழந்தைகள் தாய் தகப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். இது தினசரி ஃபாலோ பண்ணணும். இந்த பூஜைக்கு மஞ்சள் நிற ஆடை அல்லது சிகப்பு நிற ஆடை தான் உபயோகப்படுத்தணும். செருப்பு போடக்கூடாது ஒன்பது நாளைக்கும். ஆஹ் சுத்தபத்தமா இருந்துதான் விரதம் பூஜை அனுஷ்டிக்கணும். அவங்கவுங்க உடல் சூழ்நிலையை பார்த்துக்கிட்டு ஒருவேளை சாப்பிடாம இருக்கலாம். பால், பழம், சுண்டல் இந்த மாதிரி வந்து சாப்பிட்டுட்டு நீங்க விரதம் அனுஷ்டிக்கலாம். இந்த பூஜையானது அம்பாலே அருளியது, பண்ணுங்க, நல்லா இருக்கும். படையல் முதல் நாள் சக்கரை பொங்கல், அப்புறம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாதம் வைக்கணும், வச்சு பூஜை பண்ணணும். மற்றபடி பேரிச்சம்பழத்தை தேன் விட்டு வச்சுக்கோங்க. மாதுளம்பழம் தேன், வெள்ளை மொச்சை அவிச்சு அதில் தேன் கலந்து, கருப்பு மொச்சை அவிச்சு தேன் கலந்து, கிழங்கு வகைகள், சக்கரவள்ளி கிழங்கு, கோரக்கிழங்கு, பனங்கிழங்கு இதெல்லாம் வைக்கலாம்.
தேங்காய் தீபம் ஒன்று தனியாக ஏற்றிக்கோங்க, சரிங்களா? பூஜை ஆரம்பிக்கிற முன்னாடி பிள்ளையார் கோயில்ல போய் செதறகாயை உடைக்கணும். செதறகாயை உடைச்சிட்டு நான் அந்த மாதிரி பத்து நாள் விரதம் அனுஷ்டிக்க போறேன், பிள்ளையாரே கூடவே இருந்து எந்த தங்கு தடையின்றி நீங்க இந்த பூஜையை நடத்தி கொடுங்க அப்படின்னு பிள்ளையார்ட்ட வேண்டிக்கணும். இதுதான் பூஜை முறையில். இந்த பூஜை பண்ணி அம்பாள் அனுகிரகம் பெற்று வாழ்க வளமுடன். ஸ்லோகங்கள்லாம் நான் வந்து குழுவில் போடுவேன். ஒன்பது நாள் இதே பூஜை முறை தான் போடுவேன். கேட்டு நீங்க பூஜை பண்ணிக்கோங்க. அம்பாள் அனுகிரகம் அனைவருக்கும் கிடைக்கும். அம்பாள் கூடவே இருந்து உங்க கூடவே இருந்து தாயா இருந்து உங்களை வழி நடத்தி உங்களை சேமப்படுத்துவாங்க. ஆஹ் இதான் அடியனுடைய ஆசை, அம்பாளோட விருப்பம் அதுதான். ஆஹ் எல்லா விவரம் சொல்லிட்டேன். ஏதாவது நம்பர்னா வாட்ஸ்அப் நம்பர் போடுறேன், அதில் கேளுங்க, விவரம் சொல்றேன். ஆஹ் அவ்வளோதான். பூஜை பண்ணுங்க, சேமமா இருங்க. பரமக்குடியிலிருந்து ஸ்ரீ வராகிமைந்தன் மணிகண்டன். வணக்கம். ஜெய் ஸ்ரீ விநாயகர் பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராகிமா துணை. ஓம் குருப்யோ நமக. குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனிக்கிழமை ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரதமை திதி அன்று முதல் பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நவமி திதி வரை ஒன்பது நாளைக்கு ஆஷாட நவராத்திரி ஸ்ரீ வராகியம்மா திருவிழா அனுஷ்டிக்கப்படுகிறது. அந்த பூஜை முறைகள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அதாவது அம்மா